மக்கட்பேறளிக்கும் சந்தான லட்சுமி. ஜடாமகுடசம்யுக்தாம் ஸ்திதாசக சமன்விதாம் அபயம் கடகம் சைவ பூரணகும்பம் புஜத்வயே கஞ்சுகம் சன்னவீரம் ச மௌக்சகம் சாபிதாரிணீம் தீபசாமரநாரிபிः சேவிதாம் பார்ஸ்வயோர்த்வயோ பாலசேனாநிசங்காசே கருணாபூஷிதானனாம் மகாராஜ்ஞீம்ச சந்தான லக்ஷ்மீம் இஷ்டார்த்த சித்தயே. பொருள்: ஜடா மகுடத்தை சிரசில் தரித்தபடி நிலையான ஓர் ஆசனத்தில் அமர்ந்தவளே! ஒரு கரத்தில் கங்கணம் அணிந்து அபய வரத முத்திரையும் மற்றொன்றில் பூரண கும்பமும் கொண்டு விளங்குபவளே! அழகிய கச்சணிந்தவளே! பட்டுத் துணியாலான உறையுடன் கூடிய கத்தி ஏந்தியபடி அரசிக்கேற்ற மரியாதை எனும்படி இருபுறமும் இள மாதர் தீபம் ஏந்தி சாமரம் வீசி நிற்க அழகிய தேவதையைப் போல குழந்தை ஒன்றை இடுப்பில் வைத்து கருணை பொங்கும் விழிகளால் பார்த்தபடி இருப்பவளே! சந்தானலட்சுமியே! என் விருப்பங்களை நிறைவேற்றுமாறு கோரி உன்னை வணங்குகின்றேன் தாயே! நன்றி.